வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பேங்க் லோன், ஆப் லோன் இதில் எது சிறந்தது அப்படின்றத பார்க்க போகிறோங்க. அதாவது ஏங்க ஆப்பில் தான் சீக்கிரமாக லோன் கொடுக்குறாங்க, கம்மியான லோன் கூட தராங்க, அப்போ ஆப் தானே சிறந்தது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். கிடையாதுங்க, பேங்க் தான். நான் இதெல்லாம் சர்ச் பண்ணி பார்க்க கொள்கிற பேங்க் லோனு தான் என்னை பொறுத்த வரைக்கும் சிறந்ததாக இருக்குது. என்னப்பா முன்னாடியே எல்லாத்தையும் சொல்லிட்டியே அப்படின்னு கேட்குறீங்களா? வீடியோவை முழுமையாக பாருங்கள். நிறையா ட்விஸ்ட் இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். ஸோ நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கோம் இதெல்லாம் கஷ்டம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம், இல்லை லோன் ஆப்லாம் தரவே மாட்டானுங்க, அவனுக்கு ரிஜெக்ட் அடிச்சுட்டே இருக்கிறானுங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கரெக்டாக பண்ணோம்னா போதுங்க. இதில் நீங்கள் இது வரைக்கும் கேள்விப்படாத விஷயங்களும் வரும். இதில் எது சிறந்தது எது வந்துட்டு சிறந்தது இல்லை அப்படின்றதுக்கான ஒரு முழு விவரமும் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ எதை நோக்கி போகலாம்? கையில் சம்பளம் வாங்குறோமா, அப்போ பேங்க்ல லோன் எடுக்க முடியாதா? முடியும். உங்களுக்கு வந்துட்டு சிபில் கம்மியாக இருக்கா, பேங்க்ல லோன் எடுக்க முடியாதா? முடியும். எல்லாமே முடியும். ஆனால் நம்ம வந்துட்டு ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கவனிக்காம விடுறோம். அதனால தான் இவ்வளோ பிரச்சனைக்குமான ஒரு காரணம். சரி, ஓகேங்க, இப்போ அதெல்லாம் விட்டுருங்க. இப்போ நம்ம வந்துட்டு வீடியோ முழுமையாக பார்க்கலாம். வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள், பாதி மட்டும் பார்த்துட்டு எந்த முடிவுக்கும் வராதிங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை Subscribe பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு லோன் சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் சந்தேகம் இருந்ததுன்னா அதை கீழே மறக்காம கமெண்ட் பண்ணி விட்ருங்க. ஸோ அந்த கமெண்ட்டுக்கு நான் இன்ஸ்டண்ட்டாக ரிப்ளை அப்படின்றதையும் கொடுத்துட்றேன். அண்ட் அதே போல் நம்மளுடைய சோஷியல் மீடியாவில் தான் நம்ம ஆன்லைன் மூலியமாக எடுக்கக்கூடிய சோர்சஸ், இன்ஃபர்மேஷன், அதனுடைய டீட்டெயில் எல்லாத்தையுமே நான் ஷேர் பண்ணுவேன். அதனுடைய லிங்க் இந்த வீடியோ கீழே இருக்குது. மறக்காம நம்மளுடைய சோஷியல் மீடியாவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ பேங்க் லோனினுடைய நன்மைகளை பார்த்துடலாம். பேங்க் லோன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே கண்டிப்பாக அதில் நம்பகத்தன்மை வருது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆர்பிஐ கூட அவங்க லிங்க் வச்சிருக்கிறாங்க. ஆர்பிஐக்கு அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு கட்டுப்பட்டு தான் இவங்க வந்துட்டு பேங்க் அப்படின்றத ரன் பண்ணுவாங்க. அதனால மக்களை வந்துட்டு துன்புறுத்துறதோ இல்லை தேவையில்லாத விஷயங்கள் கேள்வி கேட்கறதோ கட்ட முடியாத சூழ்நிலைகள்ல மக்களை வந்துட்டு ரொம்ப தொந்தரவு பண்றது அப்படின்றது இருக்காது. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி ஃபாலோ பண்ணுவாங்க. அது வந்துட்டு பேங்க்ல கட்டாயம் வந்துட்டு நடக்கும். ஒன்று நம்பகத்தன்மை, ரெண்டாவது ஆர்பிஐ கூட அவங்க லிங்க்ல இருக்கிறாங்க. அண்ட் மூணாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க அதிகமான தொகை அப்படின்றது உங்களுக்கு வழங்கப்படுங்க. அதிகமான தொகைனா நீங்க வந்துட்டு ஒரு ஒரு லட்சத்துக்கு மேல, ஐம்பதாயிரத்துக்கு மேல இந்த மாதிரி நீங்க பேங்க்ல அசால்ட்டா வந்துட்டு வாங்கிட முடியும். பட் ஒரு அப்ளிகேஷன் அப்படின்றதுக்குள்ள போனோம்னா அதுல ஐயாயிரம், பத்தாயிரம், ஆயிரம், ரெண்டாயிரம் இந்த மாதிரிலாம் வருது. அதே போல இதுல அதிகமான டாக்குமெண்ட் கேட்கறதுக்கான மெயின் காரணமும் அதுதான். ஏன்னா நான் அதிகமான டாக்குமெண்ட் கேட்கறேன், நீங்க அதை அந்த அதிகமான டாக்குமெண்ட்டை கொடுங்க, நான் அதிகமான லோனை தரேன் அப்படின்ற மாதிரி. சரி, ஓகே. அப்போ வந்துட்டு லாஸ்ட் ஒன்று என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல வந்துட்டு வட்டி கம்மி.
ரொம்ப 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 வட்டி கம்மி. அதாவது உங்களுக்கு எட்டுல இருந்து பதினாலு சதவீத வட்டி அப்படின்றது தாங்க வரும். இது வந்துட்டு ஒரு முக்கியமா ஒரு நல்ல விஷயமா வந்துட்டு பார்க்கப்படுது. அண்ட் இதுல இன்னும் குறிப்பா இதுல முக்கியமான விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பேங்க்ல நம்ம அலையணும். அதனாலதான் முக்கால்வாசி பேர் வந்துட்டு எங்கடா அங்க போறது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறாங்க. இப்ப குறைகளை பார்த்துடலாம். ஆல்ரெடி நிறைகள்லையும் ஒரு குறைகள் அப்படின்றது வந்துடுச்சு. அதாவது இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ப்ராசஸிங் டைம் அப்படின்றது அதிகமாக எடுத்துக்கோங்க. இது மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அபோவ் வந்துட்டு இது ஒரு டென் டேஸ்க்குள்ள எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனால் நீங்கள் டேரெக்டாக பேங்க்ல போகிறது, அந்த பேங்க்கினுடைய அப்ளிகேஷனை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அதுலலாம் இப்போ இன்ஸ்டன்ட் அப்படின்றத வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அந்த இன்ஸ்டன்ட்னு வந்த உடனே அதுலேயும் கம்மியான லோன் அமௌண்ட் அப்படின்றது தான் வருது. அண்ட் அடுத்தது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா நிறைய ஆவணங்கள் அப்படின்றது கேட்குறாங்க. ஆதார் சாரி ஆதார் கார்டுன்றது எல்லாருமே கேட்கக்கூடிய ஒன்று தான். ஆதார் கார்டு கேட்டால் தான் அது ரெஜிஸ்டர்டு. ஆதார் கார்டு கேட்கலன்னா அவன் டுபாக்கூர். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா சேலரி ஸ்லிப்பு, பேங்க் அக்கௌண்ட்டு, நீங்கள் வேலை செய்கிற ஐடி, அஃபிஷியல் மெயில் ஐடி, இதெல்லாம் வந்துட்டு இவங்க கேட்குறாங்க. ஸோ கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ஒரு சில லோனுக்கு வந்துட்டு இருக்கு. அண்ட் அதே போல் இதில் இன்னொரு குறைபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டா சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கணும். சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கணும். சேலரி ஸ்லிப் அப்படின்றது பார்த்தீங்கன்னா குறைந்தது ஒரு இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே உங்களுக்கு மாத வருமானம் வந்துட்டு இருக்கணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் தேடி தேடி இவங்க லோன் அப்படின்றத வந்துட்டு கொடுப்பாங்க. இது மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் நிறைய குறைகள் அப்படின்றது சொல்லிட்டு போகலாம். நமக்கு ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியாது, நம்ம ரொம்ப தூரம் வந்து தேடி போகணும், பிரான்ச் போகணும், யாரை வந்துட்டு பார்க்கணும் அப்படின்றது தெரியாது. அப்படியே கேட்டாலும் அவங்க சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்களான்னு கே தெரியாது. நம்ம திரும்ப என்ன என்ன டாக்குமெண்ட்டு அப்படின்னு கேட்டால் வந்துட்டு அவங்க ஏதாவது சண்டை போட்டுருவாங்களோ திட்டிடுவாங்களோ அப்படின்றது தெரியாது. ஸோ இந்த மாதிரி நிறையா வந்துட்டு கூச்ச சுபாவம் இருக்கிறவங்க அதிகமாக வந்துட்டு அந்த பக்கம் போக மாட்டாங்க. அட போடா ஏன்டா கேட்டுக்கிட்டு பரவாயில்ல விடு அப்படின்ற மாதிரி வந்துட்டு அந்த பக்கமே போகாமல் இக்னோர் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சைக்காலஜி ரீதியாகவும் இருக்கு, ஸோ ஃபிசிக்கலாகவும் வந்துட்டு இதில் இருக்கு. இப்போ இந்த லோன் அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் எப்படி, அதனுடைய நிறைகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் ஏன்னா அது பேர் இன்ஸ்டன்ட் லோன், உடனடி கடன். அதை வந்துட்டு உடனடியாக உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ டாக்குமெண்ட் எல்லாம் ஃபில் பண்ணி கரெக்டாக எல்லாத்தையுமே கொடுத்துட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு உடனடியாக வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு லோன் அப்படின்றது வந்துடும். சில அப்ளிகேஷன்லாம் பத்து நிமிஷத்துலாம் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் அனுப்புகிறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா வந்துட்டு எல்லாமே ஷார்ட் டைமில் முடிஞ்சிடும். ரெண்டாவது குறிப்பாக இது முழுக்க முழுக்க ஆன்லைனுங்க. நீங்கள் யாரையும் தேடி போக தேவையில்ல, எதுக்கும் நீங்கள் வந்து அலையணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நீங்கள் ஆன்லைன் மூலியமா, மூணாவது ஆன்லைன் மூலியமா நீங்கள் வந்துட்டு ஒரு கம்மியான டாக்குமெண்ட் இருந்தாலே போதும், உங்களால் சுலபமாக லோன் அப்படின்றது எடுத்துக்க முடியும். ரொம்ப சுலபமாக லோன் அப்படின்றது ஈஸி ஆக்சஸ் அப்படின்றது பண்ணிக்க முடியும். இன்ஸ்டன்டாக பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். இன்னும் நிறையா வந்துட்டு விஷயங்கள் அப்படின்றது இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே இருக்குங்க. அண்ட் அதே போல் இதில் வந்துட்டு குறைவான ஆவணங்கள், சிலர் சில சிபில் ஸ்கோர் கம்மியாக இருந்தாலும் ஆப்ல வந்துட்டு லோன் அப்படின்றது வந்துட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அண்ட் அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்றத எடுத்துக்கிட்டிங்கன்னா, இது ஆன்லைன்ல இருக்கு, நம்பகமான அப்ளிகேஷனுக்குள்ள போனோம்னா நமக்கு எந்தவித பிரச்சனையும் கிடையாது அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அண்ட் அதே போல் இன்னொரு முக்கியமானது, நம்ம அண்டு குறைகளுக்கு வந்துட்டோம். குறைகள்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வட்டி அதிகம். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், வட்டி கண்டிப்பாக வந்துட்டு அதிகம். அண்ட் அதே போல் இதில் முக்கியமானது, சில அப்ளிகேஷன் ஆர்பிஐயோட அங்கீகாரம் இல்லாமல் இவங்க லோன் கொடுக்க வந்துடுறாங்க.
அதாவது ஒரு டெவலப்பரை, வெப் டெவலப்பரை வச்சு இல்லை வந்துட்டு ஆப் டெவலப்பரை வச்சு அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு அப்ளிகேஷனை கிரியேட் பண்ணி அவங்க உள்ளே வந்துடுறாங்க. சில பேர்லாம் போட்டு இந்த மோசடி அப்ளிகேஷன்லாம் வருது பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி உள்ளே வராங்க. ஆனால் அதிக வட்டிக்கு கொடுக்குறாங்க. இவங்க மோசடி பண்ணுறது அப்படின்றது கிடையாது, ஆனால் அதிக வட்டி அப்படின்றது வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இது இவங்க மட்டும்தான் அதிக வட்டி வாங்குறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், இதில் அங்கீகரிக்கப்பட்டது கூட வந்துட்டு அதிக வட்டி அப்படின்றத வசூலிக்கிறாங்க. இதில் இருபத்தி நாலுல இருந்து நாற்பத்தெட்டு, இது சும்மா நார்மலாக வந்துட்டு ஒரு டீசெண்டாக சொல்லணுன்றதுக்காக சொல்லியிருக்கோம். அதை விட அதிகமாலாம் வட்டி அப்படின்றது வாங்குறாங்க. அண்ட் ஃபைனல் ஒன் இது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கான்டாக்ட் நம்பர், கேலரி, இதுக்கெல்லாம் கால் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. என்னங்க ரெஜிஸ்டர்லையுமா அப்படின்னு கேட்குறீங்களா? அடா ஆமாங்க, அதுலேயும் தான் பண்ணுறாங்கன்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கும் அதுலேயும் வந்து வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கு. ஏன்னா நம்ம கான்டாக்ட் லிஸ்ட், கேலரி இதெல்லாம் வந்து அளவு கொடுக்குறோம் இல்லைங்களா, அதனால அதை வச்சு நம்மளுடைய வந்துட்டு கான்டாக்ட் லிஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கு கால் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு ஒரு ரிசல்ட்ஸ் பார்த்துடலாம். அதாவது bank loan, app loan, bank loan PAN card, app loan PAN card, bank loan Aadhaar card, app லோனும் ஆதார் card தான், bank loan salary slip, bank statement, app பார்த்தீங்கன்னா வந்துட்டு செல்ஃபி, அதுக்கப்புறம் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் பேங்க் லோனு உங்களுக்கு சிபில் ஸ்கோரும், அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆப் லோனில் உங்களுக்கு மொபைல் நம்பர், ஓடிபி. இதெல்லாம் எதுக்கு முனையாக பேசிட்டு இதெல்லாம் வந்துட்டு கேட்குறாங்க அவங்க. இந்த டீட்டெயில்லாம் வந்துட்டு அவங்க நம்மள்ட்ட இருந்து வந்துட்டு வாங்கிக்கிறாங்க. அடுத்தது வேற என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுல நம்ம அதிகமாக கவனிக்கக்கூடியது நம்ம பேங்க்கு தாங்க முன்னாடி வரும். ஏன்னா பேங்க்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தாகணும். பேங்க்கில் வட்டி கம்மி, சேஃப்டி அதிகம், அதே போல் உங்களுக்கு லோன் அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா அதிகமாக கொடுப்பாங்க. சின்ன திருத்தம் நீங்கள் பண்ணிட்டு போகணும். என்னன்னா உங்களுடைய CIBIL score seven fifty above இருக்கணும். ஸோ இதை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அண்டு உங்களுக்கு முக்கியமானது என்னன்னா உங்களுக்கு மாத வருமானம் ஒரு இருபதாயிரத்துக்கு மேலேயாவது இருக்கணும். அது வந்துட்டு உங்களுக்கு சேலரி ஸ்லிப் வருது அப்படின்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகுதுன்னா அந்த பேங்க்கை அப்ரோச் பண்ணீங்கனாலே உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஆப்லேயே கூட நீங்க போனீங்கனாலும் என்னமா பண்ணுவான், நீங்க எதிர்பார்க்கிற அமௌண்ட் கொடுக்க மாட்டான். நம்மளாம் ஆப் தான் இப்போ இது இதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம், எதிர்பார்க்கிற அமௌண்ட் கொடுக்க மாட்டான். அவன் வந்துட்டு என்ன செய்வானா, உங்களுக்கு சிபில் டிஃபால்ட்டா அப்ப என்ன பண்ணுவான், ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கூட சரி வரலனாலும் பரவாயில்ல அது வேற மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு கொடுத்து அனுப்பிவிட்டுருவான். பட் இவங்க என்னன்னா நீ வேற மாதிரியே வாங்க வேணாம், உனக்கு அந்த ஐயாயிரம் பத்தாயிரத்து நான் கொடுக்க வேணாம் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஸோ இதுதான் வித்தியாசம். ஸோ இதை ரிஸ்க் வந்துட்டு நமக்கு பேங்க்ல ரொம்ப கம்மி நம்ம வந்துட்டு, ஆனால் வேலைப்பாடுகள் அதிகம், அலுப்புகள் அதிகம், அலையணும், டாக்குமெண்ட் எடுத்துன்னு போகணும், அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். பட் ஆப் அப்படின்றது வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கலாம். நம்ம வந்துட்டு அழகாக வீட்டில் வந்து பாத்ரூமில் உட்காந்துட்டு கூட அழகாக நம்ம வந்துட்டு ஃபோட்டோலாம் எடுத்து எல்லாத்தையும் அப்லோட் பண்ணி நம்ம ஈஸியாக லோன் அப்படின்றது வந்து ப்ராசஸும் முடிச்சிட முடியும். ஸோ இதில் ரிஸ்க் இருக்குது. நம்ம ஆல்ரெடி வந்து இந்த செவன் டேஸ் அப்ளிகேஷன் இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இதில் ஒரு சில வந்துட்டு விஷயங்கள் அப்படின்றது இருக்குது. அதனால வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா முதல் ப்ரிஃபரன்ஸ் நீங்கள் பேங்க்குக்கு கொடுங்க.
முதல்ல வந்துட்டு இன்னும் என்ன சொல்லுவேன்னா, நீங்க வேலை செய்யற இடம், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இங்கெல்லாம் கைமாத்தா வாங்குங்க. வட்டி கூட கொடுத்துட்றேன்னு பெருமைக்கு பேசிடாதீங்க, கைமாத்தா வாங்கிக்கோங்க. அங்கெல்லாம் கிடைக்கல அப்படின்ற பட்சத்துல சொந்தக்காரங்கள்ட்ட கேட்டு பாருங்க, இல்லை அம்மா அப்பாட்ட. சொந்தக்காரங்களே நம்ம நலன்ல கொஞ்சம் அக்கறை காட்டுறவங்க இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க. இல்லைன்னா நம்ம அம்மா அப்பாட்ட வந்துட்டு கேளுங்க. அங்கேயும் இல்லைன்னா பேங்க் அப்ரோச் பண்ணுங்க. ஸோ பேங்க்கை நீங்கள் பேங்க் டேரெக்டாக ஃபர்ஸ்ட் டைம் அப்ரோச் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பேங்க் அப்ரோச் பண்ணுங்க. அங்கே கிடைக்கலன்னா பேங்க்கோட அப்ளிகேஷன்ஸ் இருக்கும், அதை அப்ரோச் பண்ணுங்க. அதுவும் கிடைக்கலன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு நீங்கள் இதில் அப்ரோச் பண்ணலாம். அதாவது என்பிஎஃப்சி நிறுவனம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது அந்த ஃபைனான்ஸ் பண்ணுறாங்களா ஆன்லைனில், அவங்கள வந்து அப்ரோச் பண்ணலாம். அதுவும் கிடைக்கலனா தான் நீங்கள் ஆப்குள்ளேயே வந்துட்டு வரணும். ஸோ இவ்வளோ வழிகள் இருக்குது. இதெல்லாம் நம்ம தாண்டி டேரெக்டாக ஆப்பில் தான் போவேன் அப்படின்னு போகிறோம். அவன் என்ன பண்ணுறான்னா, புதுசாக வர நீ யாருன்னே தெரியாது, உனக்கு எப்படி நான் லோன் தரேன்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் அடிச்சு விட்றான். அவன் ரிஜெக்ட் அடிச்சதுனாலே மற்ற லோன் எல்லாமே தொடர்ந்து ரிஜெக்ட் ஆகிட்டே வந்துட்டு போயிட்டு இருக்கு. அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ எப்போவுமே சரி, தயவு செய்து பேங்க்குக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. அங்கே கிடைக்கலனா தான் நீங்கள் இந்த மாதிரி இடத்துக்குள்ளே வரணும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு எது பெஸ்ட்டு எது என்னன்றது தெரிஞ்சிருக்கும். இதை நம்ம வந்துட்டு இவன் தான் மேலே இவன் தான் கீழே அப்படின்னு சொல்ல விரும்பல. ஸோ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொருத்தருக்கும் அது வந்து ஒவ்வொரு விதமான வந்துட்டு எண்ணங்கள் அப்படின்றது வரும். அதனால ஸோ நீங்கள் யாருது எது பெஸ்ட்டு அப்படின்றத கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து என்ன வீடியோ பண்ணலாம் அப்படின்றத கீழே மறக்காம சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிடுங்க, Subscribe பண்ணிடுங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிருக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன்.